அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்வில் வெற்றி அடையணும், அவர்களைப் போல நானும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக கூட இந்த பதிவு அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அப்படியே ஒரு 5-6 வருஷமாக நான் அப்படியே தான் இருக்கேன், அந்த லெவலே தான் இருக்கேன், என்னால் சேமிக்கவே முடியல, நான் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் பண்ணால் தான் நம்ம போக முடியும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து கணவர் வந்து சம்பாதிக்கிறாரு, நான் வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன், குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கிறேன், வேறு என்னங்க பண்ணுறது அப்படின்னா அப்படியே தான் இருப்போம். நான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஆளாக நானும் வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்றதுக்காக கூட இந்த பதிவு. நம்மளுக்கு வந்து ஒரு குறிக்கோள் அப்படின்னு ஒன்று இருக்கணும். அது சிறியதாக இருந்தாலும் அல்லது பெரியதாக இருந்தாலும் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு அந்த வெறி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பெரிய ஆளாக ஆக முடியும். பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கணும், நம்ம வந்து நல்ல வயிறார 3 டைம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடணும். இதுவும் வந்து ஒரு சாதிக்கணும் அப்படின்ற அதுவும் தான் நம்மளுடைய குடும்பத்தை முன்னேற்றுறதும் அப்படின்றது வந்து சாதிக்கிறது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா இந்த 2024 ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நான் உங்களை கேட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய பதிவு எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல வசதியாக இருக்கேன், நான் வந்து இன்னும் நான் பணம் சேமிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் என்னுடைய பதிவு இருக்கிறதில்ல. ஜீரோவில் இருந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்றவங்களுக்காக கூட என்னுடைய சேனலில் நிறைய பதிவு போட்டிருக்கேன். என்னால் 1 கிராம் தங்கம் கூட வாங்க முடியாதா எனக்கு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறப்ப, எனக்கு கமெண்ட் பண்ணுறப்ப, நீங்களும் வாழ்க்கையில் சூப்பராக ஒரு லெவலுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் செய்யுங்க, இந்த மாதிரி சேமிங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு முக்கியமான பாயிண்ட்டு வீடியோ கூட இருக்கும். ஒரு வேலை வந்து நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு வேலை செஞ்சுன்னு இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்கீங்க, அதில் வந்து நாம் வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு உழைப்பு போட்டு அதில் வெற்றி அடைகிறதுக்கு நாம் என்ன செய்யணும், நம்ம வந்து அதில் பெரிய ஆளாக வருவோம் அப்படின்னு சொல்லி யோசனை செய்யணும். நமக்கு ஏதோ ஒரு வேலை தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியுது, அதை விட்டுட்டு நான் திரும்ப இன்னொரு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால வந்து நம்மளுக்கு வெற்றி அடைய மாட்டோம். ஒரு வேலை தெரியுதுன்னா அதில் ஃபுல்லாக கற்றுட்டு அதில் இன்னும் பெருசாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து நமக்கு வந்து கிடைக்கின்ற நேரத்தையும் உழைப்பையும் வீணாக்காமல் முயற்சி செய்தால் போதுமானது. இதுதாங்க பெரும்பாலும் நல்ல வசதியாக இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே சும்மாவே வீட்டில் இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தை வந்து வீணடிக்க மாட்டாங்க. அவங்களுடைய உழைப்பு வந்து கண்டிப்பாக அதில் அது மூலதனமாக போட்டிருப்பாங்க.
நல்லா வந்து யோசனை பண்ணி இது செஞ்சால் நம்மளுக்கு எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி வீணடிக்காமல் அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறவங்க மட்டும்தான் பெரிய ஆளாக ஆகிறாங்க. முயற்சி செஞ்சுனே இருக்கணும். நான் செஞ்சேங்க இதில் வெற்றி அடையலை அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. என்னுடைய கமெண்ட் வந்து ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கேட்டிருந்தாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் சிஸ்டர், அதில் எப்படி நான் பெரிய ஆளாக ஆகிறது அப்படின்னு அதுக்கு டிப்ஸு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய தொழில் என்ன செய்யலாம்னு சொல்லி போடுறீங்க, தொழிலில் எப்படி வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலில் வர வீடியோவை ஒவ்வொன்றா நீங்கள் பார்த்துனே வாங்க. உங்களுக்கு நான் அதில் ஒவ்வொரு வீடியோலும் எதனா ஒரு முக்கியமான டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். அதை பற்றி தான் நான் தேடி தேடி உங்களுக்கு கொடுக்குறேன். நான் வந்து ஒரு தொழில் செய்கிற போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க, ஆச்சுங்களா? ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு பெரிய மூலதனம் வைத்து செய்யாமல் நான் ஒரு 50,000 1 லட்ச ரூபா போட்டு நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிக்காதீங்க. எல்லாருக்குமே அதுதான் சொல்கிறேன். ஒரு சின்ன மூலதனம் ஒரு 10,000 ரூபாய் வச்சு அதில் கொஞ்சமாக வாங்கி நான் அதை செய்கிறேன் அப்படின்னு செய்யுங்க. அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டீங்க, வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அதை வந்து பெருசு பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு நான் நினைப்பேன். நான் செய்கிற ஒரு 5 பிஸ்னஸ் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த பிஸ்னஸ் வந்து நேரடியாக நான் காமிங்க, நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்னு காமிங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எவ்வளோ பேர் அதை கேட்குறீங்க அப்படின்னு தெரியும். நான் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டுனே இருந்தால் ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது இல்லைங்களா? அதனால் வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறேன். கடைசியாக வந்து ஒரு தொழில் வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா லாபம் வருது நஷ்டம் வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு ஒரே தொழில் வந்து நல்லா பாருங்கள், பார்த்து செஞ்சுட்டு சைடு பிஸ்னஸாக அதில் வந்து என்ன இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு நஷ்டமாக போனாலும் இன்னும் 2 தொழில்கள் வந்து உங்களுக்கு லாபகரமாக கண்டிப்பாக வந்து லாபகரமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு தொழிலே வந்து நீங்கள் ஒரு 10,000 20,000 முதல் போட்டு அதில் நஷ்டம் அடைகிறத விட அந்த 10,000 20,000 ரூபாயில் வந்து ஒரு சைடு பிஸ்னஸாக ஒரு 2-3 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றில் போனால் கூட இன்னும் 2 தொழிலில் லாபம் வரும். ஏன்னா வந்து இதை நான் பண்ணியிருக்கேன். அந்த பிஸ்னஸுங்க வந்து நீங்கள் காமிங்க அப்படின்னாலும் நான் காமிக்கிறேன். நான் செய்கிற வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து நான் கொடுக்குறது ஒன்று, இரண்டாவது வந்து நான் சாரீ பிஸ்னஸ் பண்ணுறேன், அதையும் வந்து எப்படி செய்கிறேன், அதில் வந்து எப்படி சக்ஸஸ் ஆகலான்றது அந்த டிப்ஸும் சொல்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். மூணாவதாக வந்து டைலரிங்னா டைலரிங் மட்டும் பண்ணுறதில்ல, அதில் நிறைய வந்து பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி வீடியோவே போட்டிருக்கேன், அதையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து நான் என்ன செய்கிறேனோ அதை வந்து உங்களுக்கு நான் இதுவாக காமிக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், காமிங்கக்கா எப்படி செய்கிறீங்க, அதில் எங்களுக்கு டிப்ஸ் சொல்லுங்கன்னா சொல்கிறேன். இன்னொன்று, நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் எது அப்படின்னு சொன்னால், நம்ம சக்ஸஸ் ஆகணும் இந்த 2024 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு கம்மியான மூலதனத்தில் நீங்கள் டைம் டைமு அப்புறம் வந்து மணி, பணம், அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஹார்ட் ஒர்க்கு இதுவெல்லாம் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்றது கண்டிப்பாக வந்து நீங்கள் அடைவீங்க. இதற்கு முன்னாடி எப்படியோங்க, ஆனால் இனிமேல் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, சாதிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்களோ, வீட்டில் பெண்கள் வந்து ஒரு டியூஷன் எடுக்கிறீங்க, ஒரு டைலரிங் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை காட்டி நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. பணத்தை வந்து அதிகமாக அதில் பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. சும்மாவே வந்து நம்ம டைமை காலத்தை வந்து வீணடிக்காமல் உங்கள் உழைப்பை வந்து போடுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.